ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ உபத்திரவங்கள் வழியாக, பாடுகள் வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். நெருக்கத்தின் வழியாக கடந்து வந்திருக்கிறோம். சமாதானமே இல்லாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளியே சமாதானம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தையின் பலனை நான் அனுபவிக்கிறவர்களாய் காணப்படுவோம். உங்கள் வாயின் வார்த்தைகளுக்குரிய பலனை ஆண்டவர் சிருஷ்டித்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களுடைய வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறதோ அப்படியே தேவன் அதை சிருஷ்டித்து ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 57ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். தூரமாய் இருக்கிறவர்களுக்கும் சமீபமாய் இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன், அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தூரமா இருக்கிறவங்களுக்கும் சமீபமாய் இருக்கிறவங்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் இந்த நாட்கள்ல அந்த இடத்துல பார்க்கிறோம், கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன் என்று கர்த்தர் நினைச்சாரு சொல்றாரு. சொல்றது மாத்திரமல்ல, குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் வாயின் வார்த்தைகள் இந்த நாளிலே அவர் சிருஷ்டிக்கிறவராய் காணப்படுகிறார். ஆதியாகமத்துல பார்க்கும்போது ஆண்டவர் வார்த்தையினாலே இந்த உலகத்தை என்ன செஞ்சாரு? சிருஷ்டித்தார். ஆனா மனுஷனை மாத்திரம் தன்னுடைய கைகளினாலே அவர் செய்து தன்னுடைய நாசியின் சுவாசத்தை கொடுத்து நம்மை சிருஷ்டிக்கிறதை பார்க்கிறோம். மற்ற எல்லா காரியங்களும் வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆனால் மனிதன் மாத்திரம் இந்த நாளிலே அவருடைய நாசியுள்ள சுவாசத்தின் நிமித்தம் சிருஷ்டிக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உன்னை குணமாக்க போறேன், உன்னுடைய வாயின் பலனை, உதடுகளின் பலனை நான் உனக்கு என்ன செய்ய போறேன், திருப்தியாய் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றதை நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். ஏன்னா இந்த நாள்ல மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவனுடைய நாவை ஆண்டவர் சிருஷ்டிக்கிறவராய் இருக்கிறார். யாரெல்லாம் சமாதானமற்று இருக்கிறாங்களோ, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும்படியாக உன்னுடைய உதடுகளை அவர் சிருஷ்டிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை நீ நெகட்டிவா பேசியிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய இந்த உதடை அவர் சிருஷ்டிக்கிறவராக இருக்கிறார். எதற்காக? சமாதானம் என்று கூறும்படியாக.
இந்த நாட்கள் குணமாக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள் கடந்து வந்திருக்கலாம். இந்த நாளுடைய வாயின் வார்த்தையை அவர் சிருஷ்டிக்கும்படியாக உடைய வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் புறப்பட்டு வருகிறதோ அத்தனை வார்த்தைகளையும் அவர் செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா சிம்சனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவன் சொல்றான், ஆண்டவரே இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்குங்கப்பா அப்படின்னு சொல்றான். கடைசி நிமிஷத்துல ஆண்டவர் அந்த வேளையில அந்த வாயின் வார்த்தையை, அந்த உதடுகளின் வார்த்தையை பலனை அவர் என்ன செஞ்சார், சிருஷ்டித்து கொடுத்தாரு. அதனால அவன் உயிரோடு இருக்கிறவர்களை கொல்றதை பார்க்கிலும் அவன் மரிக்கும் போது அநேகர் மரித்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் வழியாய் கடந்து வரும்போது நெகட்டிவான வார்த்தைகளை நம்ம பேசாதபடிக்கு நன்மையான வார்த்தைகளை நாம் பேசும்போது நன்மையான காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில சிருஷ்டித்து இந்த நாட்களை நன்மையானதை தருவார். உன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் செய்யணும்னு சொல்லி விரும்புகிறாயோ அத்தனை காரியங்களையும் தேவனுடைய சமூகத்திலே உன் உதடுகளின் பலனை ஆண்டவர் சிருஷ்டிக்கும்படியாக இந்த நாளிலே நீ ஜெபிக்கும் போது அந்த வார்த்தைக்குரிய பலனை நீ பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தேவனுடைய பாதத்திலே அங்கு அமர்ந்து ஜெபிக்கும் போது தன் உதடுகளை என்ன செய்தால் அங்கு சொல்லி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்படி ஜெபித்தது நிமித்தம் அந்த இடத்திலே அவள் ஒரு கர்ப்பத்தின் கனியை பெற்றுக்கொண்டாள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம தேவனுடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்ளும் போது தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து எல்லா உதடுகளின் கனிகளையும் நாம் தேவனுக்கு செலுத்தும் போது தேவன் நம்முடைய ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட எங்கள் உதடுகளின் பலனை ஆண்டவர் நீர் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. எதிரெல்லாம் நாங்கள் குணமாக்கப்படணுமோ அதிலெல்லாம் குணமாக்கப்படும்படியான காரியத்தை நீர் என்னுடைய வாழ்க்கையில சிருஷ்டிக்க போறீங்கப்பா. இந்த நாட்கள் மற்ற குடும்பங்களுக்கு சமாதானம் சமாதானம் என்று சொல்லுகிற ஆண்டவரே, தூரத்தில் இருக்கிறவர்களுக்கும் சமீபத்தில் இருக்கிறவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு பலனை எங்களுடைய நாவிலே நீ சிருஷ்டிக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற இயேசப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. அப்பா, இந்த நாளிலும் தகப்பனே சிறையிருப்பை ஆண்டவரை மாற்றும்படியாய் ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த சீயோனின் சிறையிருப்பை திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.